அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. முதல்ல உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். ஆடி பெருக்கு இல்லையா? இன்றைக்கு எல்லாருமே சாமி கும்பிட்டு இந்த தாலி பிரித்து கோத்திருப்பாங்க. புதுமண தம்பதிகள்லாம் அந்த திருமணமான போ இந்த போட்ட அந்த யூஸ் பண்ண அந்த மாலைகள் அதையெல்லாம் தண்ணியில் கொண்டு போய் விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு புதுசாக விதை விதைக்க ஆரம்பிப்பாங்க கிராமப்புறங்களில். பதினெட்டு படிகள் வந்துட்டு அந்த ஆற்றங்கரையில் இருக்கும். அது அந்த அந்த படிக்கட்டு முழுவதும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் இல்லையா? அப்புறம் கூழ் ஊற்றுவாங்க, வேப்பிலைகள்லாம் கட்டுவாங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே முழுவதும் விசேஷமாக இருக்கும், அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இது ஆன்மீகமாக பார்க்குறோம் இல்லையா? இந்த ஆன்மீகத்துக்கு உள்ளே இருக்க அறிவியல் மறைக்கப்பட்டிருக்கு. மறைக்கப்பட்ட அறிவியலை தான் உங்கள் முன்னாடி வந்து நான் அதை காட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது எதற்காக இது கொண்டாடப்பட்டது? ஏழாம் அறிவில் வந்துட்டு சூர்யா அவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாணத்தை தெளிக்கிறது, மஞ்சள் தெளிக்கிறது, இது வந்து கிருமி நாசினின்னு சொல்லி கொடுங்க, சயின்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுங்க, சாமி அப்படின்னு ஏன் சொல்லி தரீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க இந்த பதிவு வந்து ஆன்மீகத்துக்கு விரோதமாக அப்படின்றது கிடையாது. கடவுள் நம்பிக்கை உள்ள நபர்கள் வந்து என் மேலே கோவப்படக்கூடாது, சரிங்களா? நான் உள்ளதை சொல்கிறேன், இருக்கிற இருப்பை சொல்கிறேன், மறைக்கப்பட்ட அந்த சயின்ஸை சொல்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆடி மாதத்தில் மட்டும் கூழ் ஊத்துறாங்க ஏன்? சுப நிகழ்வுகள் தள்ளி வைக்கிறாங்க, என்ன காரணம்? திருமண தம்பதிகள் இருக்காங்க இல்லையா, பிரித்து வைப்பதற்கான காரணம் என்ன? எதற்காக இந்த ஆடி மாதத்தில் பூமி பூஜை செய்வது கிடையாது என்பதையெல்லாம் இதில் பார்த்துடலாம். நம் முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, எந்த செயலிலையுமே ஒரு அறிவியல் காரணம் உண்டுங்க. அதன் அடிப்படையில் ஆடி மாதம் வந்துட்டு பல அறிவியல் உள்ளடக்கி இருக்கு, புதைத்து வைத்திருக்கு. பன்னெண்டு மாதங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஆடி மாதம் தான் ரொம்ப பெஸ்டான மாதமா. ஏன் அப்படின்னா தமிழர்கள் வழிபடுற பெண் தெய்வ வழிபாடு அந்த காலம் முதல் இன்று வரைக்கும் பின்பற்றப்பட்டு வருது அந்த மாதத்துல தான். அதிலும் அம்மன் வழிபாட்டிற்கு சிறந்த மாதம் எது அப்படின்னா ஆடி மாதம் அப்படின்னு சொல்றாங்க. கூழ் ஊத்துறாங்க இல்லையா, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் வந்து அம்மை நோய் பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்குங்க. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இந்த நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்கள் பல ஆயிரம் மக்களாக இருந்திருக்காங்க. இன்று கோவிட் எப்படி இருந்திருக்கு, கொரோனா எப்படி இருந்திருக்கு எப்படியோ அது போல் அப்போ வந்துட்டு அம்மை நோய் இருந்திருக்கு. அது வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இறந்துருவாங்க. அதற்கு வந்து சிகிச்சை கிடையாது. சிகிச்சை மேற்கொள்றதை விட அது வருவதற்கான முன்னெச்சரிக்கையை அடிப்படையில் நம்ம எடுக்கணும் இல்லையா? அதற்காக தான் தமிழர்கள் வந்து ஆன்மீகத்தை வைத்து, அதாவது அறிவியல் இருக்குது, அது உள்ள நம்ம மனிதர்களுக்கு ஆன்மீகத்தை சொன்னாதான் அதை ஏற்றுப்பாங்க. வெறுமனையே இது நல்லது பண்ணுங்க அப்படின்னா பண்ண மாட்டாங்க. சாமி கண்ணை குத்திடும், ஒழுங்காக பண்ணு அப்படின்னா பயந்துட்டு பண்ணுவாங்க. அதற்காக தான் ஆன்மீகத்துக்குள்ள அறிவியலை வச்சுருக்காங்க. ஆடியில் அம்மனுக்கு எலுமிச்சம்பழம், கூழ், வேப்பிலை இதை முதன்மையாக வச்சு வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுது. அதற்கு பின்னால் வந்துட்டு ஒரு காரணமும் இருக்குது. ஆடி மாதத்தில் வந்துட்டு நோய் தாக்கம் அதிகமாக இருக்குமா. இதற்கு காரணம் அந்த மாதத்தில் ஏற்படும் தட்ப வெட்ப நிலை தான் அதற்கு காரணம். அதாவது வறட்சி, காற்று போன்றவை அதிகமாக இருக்குமா. இதனால் பல்வேறு நோய்கள் தாக்கி எதிர்ப்பு சக்திகள் குறைக்கும் குறையும். அதாவது மழையும் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு மாதிரி கிளைமேட்டே ஒரு மாதிரி இருக்கும், காற்றடிக்கும், மழை ஸ்டார்ட் ஆகும், வெயில் அடிக்கும். இந்த மழை டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கிருமிகள் வந்துட்டு ரொம்ப எளிதாக பரவும். இந்த கொசு அதெல்லாம் அப்போ தான் அந்த இந்த டைமில் தான் வந்துட்டு உற்பத்தியே ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கேழ்வரகு மற்றும் ராகி இருக்கு இல்லையா, அதிக எதிர்ப்பு சக்தி கொண்டது கேழ்வரகு, ராகி. அதனால் அந்த காலத்தில் வந்து இந்த உணவுகள் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா வசதியான நபர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்குமா. அப்போ ஏழை மக்கள் கிட்ட இருக்காது. அப்போது இந்த ஏழை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் இல்லையா? அதனால் ஆன்மீக வைத்து ஆன்மீகத்தை வைத்து திருவிழா நடத்துகிறாங்க. இப்போ கோவிலில் திருவிழா பண்ணுறாங்க அப்படின்னா எல்லார் வீட்லையும் கூழ் பண்ணி கொண்டு வந்து இந்த கொப்பரை கொப்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் நெய் நெல்லெல்லாம் அவிப்பாங்க. நானெல்லாம் பார்த்துருக்கேன். நான் கருப்பு கலரில் பெருசாக ட்ரம்மு மாதிரி இருக்கும், அதில் கொண்டு வந்து கூழ்களை ஊற்றுவாங்க. அப்போது இல்லாத ஏழ்மை நிலையில் இருக்க மக்கள் அதை போயிட்டு வாங்கி குடிப்பாங்க. இதற்காகத்தான். அப்போது இருக்கப்பட்டவர்கள் இந்த டைமில் வந்துட்டு கூழை காய்ச்சி அம்மனுக்கு படையல் பண்ணால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லப்பட்டதன் விளைவாக உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால அவங்க கிட்ட இருக்க தானியத்தை, அதாவது சத்து நிறைந்தது கம்பு, கூழ்வரகு, இதெல்லாம் அம்மை நோய் வராமல் இருக்கிறதுக்கு வெங்காயம், முருங்கைக்கீரை இதெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் இல்லையா? அதெல்லாம் போட்டு கூழ் வந்து ஊத்துறாங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணியம். ஏன்னா அம்மனுக்கு பிடித்தது முருங்கை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி அதில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. வெங்காயம் தேவை. அந்த அந்த ஆடி மாதத்தில் மழை பெஞ்சு ஒரு மாதிரி கிளைமேட் இருக்கும் இல்லையா, அந்த கிளைமேட்டுக்கு தன்னுடைய உடம்பை தகுதிப்படுத்திக்கிறதுக்கு மாற்றுவதற்கு அந்த உணவு தான் கரெக்டாக இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் கணிச்சு அதனால் இந்த உணவு சாப்பிடணும். அப்போ இல்லாத நபருக்கு என்ன பண்ணுவாங்க, இருக்கப்பட்டவங்கள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்கணும். ஏழை ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டம் இல்லை, ஒரு வேளை கூழ் அவங்களுக்கு கொடுங்களேன், ஒரு கிலோ கம்பு கொடுங்களேன், ஒரு கிலோ கேழ்வரகு கொடுங்களேன் அப்படின்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
இது பண்ணால் உங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு சொன்னாதான் செய்வாங்க. அதனால் ஆன்மீகத்தை உள்ள வச்சு ஆன்மீகத்தை சொல்லி கடவுளுக்கு இப்படி நீங்கள் பண்ணீங்க, கூழ் ஊத்துனீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் நல்லா இருப்பீங்க, உங்கள் சந்ததிகள் நல்லா இருக்கும், அவ்வளோ நல்லது அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்க செய்கிறாங்க. அப்போ இல்லாத மக்களுக்கும் அந்த உணவு போய் சேருது. இதனால் என்னது, நோய் பாதிப்பு வந்து குறையுது. இப்போ ஒரு ஊரில் வந்து செல்வந்தருக்கு மட்டுமா நோய் வருது? ஒரு ஏழைக்கு வந்தாலும் செல்வந்தரை தாக்கம் இல்லையா? அப்போது இதை சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ இந்த புரிதல் மக்களுக்கு கிடையாது. அப்படின்றதுனால தான் இந்த சாமியின் பேர் வச்சு திருவிழா அப்படின்ற ஒன்றை வச்சு அவங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்க, அதாவது வசதி படைத்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய தானியத்தை ஏழை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாங்க உணவா, அது மருந்தாகவும் கொடுக்குறாங்க. இதுதான் ஆடி மாதத்தில் திருவிழா கொண்டாடப்படுவதற்கான முதன்மையான காரணம் இதுதான். ஆடி காற்றில் அதுக்கப்புறம் ஆடி காற்றில் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதானே? காற்று நல்லா அடிக்கும் இல்லையா? அப்போ நோய் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அதிதீவிரமாக ஃபாஸ்ட்டாக வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அதை தடுப்பதற்காக தான் வேப்பிலை, எலும்பிச்சை இதை வந்து மாலையாக செஞ்சு வீட்டு வாசலில் வந்து கட்டுறதுக்கான காரணம். அதற்கு அடுத்தபடியாக விவசாயம் அங் அந்த மாதத்தில் ஏன் செய்கிறாங்க அப்படின்னா, ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதற்காக? இதன் அடிப்படையில் கொண்டது தான் ஆடி மாதம் விவசாயத்திற்கு என்று ஒதுக்கப்பட்டு உள்ளது. அதாவது ஆடியில் நம்ம விதை விதைச்சோம் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக தைல அறு அறுவடைக்கு ரெடியாக இருக்கும். ஆடி மாதத்தில் பருவமழை தொடங்குதுங்க. காலங்காலமாக இதுதான். இந்த காலத்தில் விவசாயம் தொடங்கிடுச்சு அப்படின்னா விளைச்சல் கார்த்திகை மார்கழி மாதங்களில் அமோகமாக கிடைக்கும். இதன் மூலம் வரும் வருமானத்தை வச்சு தை மாசங்களில் தங்களுடைய வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளையும் திருவிழாக்களையும் கொண்டாடி வந்தாங்க. அதாவது ஆடி மாசத்துல வந்துட்டு விதை விதைச்சாங்க அப்படின்னா அந்த அறுவடை பண்ணுறப்போ பணம் கிடைச்சிரும் இல்லையா? பணம் வந்தால் தானே அவங்களால வந்துட்டு கல்யாணம், சுப நிகழ்ச்சி இதெல்லாம் பண்ண முடியும். ஆடி மாசத்துல நீங்கள் வந்து இந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவதற்கான காரணம் என்னன்னா, ஆல்ரெடி அங்கே நோய்வாய்ப்படக்கூடிய மாதம் அது. ஈஸியாக வந்துட்டு நோய்கள் வரும். விவசாயத்திற்கு அந்த காசை ஒதுக்குவாங்க, மருத்துவத்திற்கு கா காசை ஒதுக்குவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராலாம் காசு இருக்காது சுப நிகழ்வு எல்லாம் பண்ணுறதுக்கு. அதற்காகத்தான் அப்போ கிடையாது. அப்போ விதையை விதைச்சி தண்ணியெல்லாம் வரும் இல்லையா? தண்ணி கிடைச்சிரும். விவசாயம் நல்லா பண்ணோம் அப்படின்னா அறுவடை வந்து தை மாசத்துல வந்துடும். அப்போ அந்த அறுவடையை பண்ணதுக்கப்புறம் தானியத்தை விற்று பணம் வந்துடும். அதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக பண்ணலாம், காசு வந்துடும். இதுதான் அங்கே அன்றைக்கு விவசாயம் ஆடி மாசத்துல பண்ணப்படுவதற்கான காரணம். வேற எதுவுமே கிடையாது. விவசாயம் விதையை விதைக்கிறதுக்கு மழை வேணும். மழை எப்போ கிடைக்குது அப்படின்னா ஆடி மாசத்துல. அந்த மாசத்துல மழை வந்துட்டு ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, விவசாயத்திற்கு தேவையான அளவுக்கு வரும். அதை பார்த்து தான் அப்போ வந்துட்டு விதை விதைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் இந்த ஆடி மாதத்தில் வந்து புதுமண தம்பதிகளை பிரித்து வைக்கிறாங்க இல்லையா, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஆடி மாதத்தில் தம்பதிகள் இணைந்தா அந்த மருத்துவ பிரகாரம் வந்துட்டு இந்த சித்திரை மாதத்துல தான் வந்துட்டு குழந்தை பிறக்கும், டெலிவரி வந்துட்டு அப்போ தான் ஆகும். அப்போ கடுமையான வெயில் அதிகரிக்கும் இல்லையா, அப்போது தாங்க முடியாத வெயில், குட்டி குழந்தை சிசு இல்லையா, அதுக்கு அதுக்கு ஏகப்பட்ட ஏற்கனவே அம்மை நோய் அது இதுன்னு வந்து எல்லாரும் இறந்துட்டு இருந்தாங்க. இதில் வந்து சின்ன குழந்தை வெயில் அதிகமாக இருக்குது, அப்போ குழந்தைக்கு ஏதாவது நோய் வரும், தாய்க்கும் சரி இருக்காது உடல்நிலை, சேய்க்குமே சரி இருக்காது. அதிகப்படியான உச்சபட்ச வெயில், கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா குழந்தைக்கும் அம்மாவுக்கும் வந்துட்டு உடல்நல குறைபாடு வரும், நிறைய உயிர் பாதிப்பு வரும். அதனால தான் ஆடி மாதத்தில் தம்பதிகள் ஒன்று சேரக்கூடாது அப்படின்றதுக்காக பிரித்து வைக்கிறாங்க. மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு ஏசி இருக்குது, ஒன்றும் குழந்தைக்கெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு ஹீட் இருக்காது அப்படின்னா அதை மாற்றிக்கிறாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அதற்கு வந்துட்டு குறிப்பிட்டு ஏதாவது தாய் மாமனுக்கு அது வந்துடும் இது வந்துடும் அப்படின்னு சொன்னாதானே உடன் பிறந்தவர்கள் மீது வந்துட்டு அதிகப்படியான பாசம் இருக்கும் இல்லையா. அப்போது பிறந்த வீட்டில் ஏதாவது வந்துட்டு பிரச்சனை வந்துருமோ நம்மால் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் அதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. அதனால் வந்துட்டு தான் தாய் மாமனுக்கு வந்துட்டு பிரச்சனை வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த ஆடி மாதத்தில் தம்பதிகளை பிரித்து வைக்கிறதுக்கான காரணம். மற்றபடி அதற்கு உள்ளே வந்துட்டு வேறு எந்த காரணமும் கிடையாது. அதற்கப்புறம் இந்த ஆடி மாதத்தில் வந்துட்டு எந்த சுப நிகழ்ச்சியும் பண்ணக்கூடாது. இன்னும் பர்டிகுலராக சொல்லப்போனால் வீடு வந்து அந்த பூமி பூஜை எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் போடக்கூடாது, கட்டுறதுக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பூமி வந்து அந்த மாதம் தெற்கு திசையை நோக்கி நகருமாங்க. அப்போ வந்துட்டு நில அதிர்வுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாத பலத்த மழை, காற்று இதெல்லாம் ஏற்பட்டு கட்டுமான பணி தொடங்குறது வந்துட்டு அதில் வந்துட்டு தவறு, அது வந்து அவ்வளோவா சரி இருக்காது. மழை வந்துட்டே இருந்துச்சு, எங்கே கல்லை கொண்டு வந்து போடுறது, மண் எல்லாமே வீணாயிடும் இல்லையா, அதிர்வு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகிறது. அதனால் அந்த மாதம் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்துட்டு சரியான உகந்த மாதம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதானே தவிர வேற எந்த ஒரு காரணமும் கிடையாது. இப்படி இப்படி சொல்லிட்டு இந்த பிராம் பிராமணர் அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாம் தான் சுப நிகழ்ச்சி பண்ணக்கூடாது, நாங்கள் வந்து அப்போ திருமணங்கள்லாம் பண்ணலாம், நாங்கள் எல்லா சுப நிகழ்வுகளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும் கடவுள் வந்து எல்லாருக்கும் ஒன்று தானே, தனித்தனி சட்டமாக எழுதுவார் கடவுள். அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சட்டத்தை வளைச்சிக்கிறாங்க பாருங்க. என்ன காரணம், ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த பிராமணனும் ஏரை எடுத்துகிட்டு போயிட்டு மாடை கூட்டிகிட்டு போயிட்டு நிலத்துல உழறது கிடையாது.
ஏன்னா அவங்க எல்லாரையும் ஏமாற்றி கோவிலில் தானே இருந்துட்டு உட்கார்ந்த இடத்துலையே உழைப்பு இல்லாமல் உண்ணக்கூடிய மனிதர்கள் அவர்கள் இல்லையா? அவங்களுக்கு எந்த ஒரு விவசாயமும் அவங்க பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் யாரையாவது பார்த்துருக்கீங்களா? எந்த பிராமணனாவது நிலத்துல போயிட்டு ஏறு உழுதுருக்காங்களா? விறகு பொறுக்கிட்டு வந்திருக்காங்களா? ஏதாவது ஒரு வேலை செஞ்சுருக்காங்களா? கூலி வேலைக்கு போயிருக்காங்களா? பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த நாளில் பண்ணால் என்ன? அடித்தட்டு மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்காங்க. அன்னைக்கு அவங்க கிட்ட காசு கிடையாது. அவங்க கிட்ட அன்னைக்கு அவங்க விவசாயத்தை தான் பண்ணி ஆகணும். எல்லா மக்களும் பேசிக்காக விவசாயம் பண்ணி ஆகணும். அப்போ அதில் மும்முரமாக இருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த டைமில் அவங்களுக்கு டைம் இருக்காது. இவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. எங்கே விவசாயம் பண்ண போகிறாங்க? எந்த கூலி வேலைக்கு போக போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. அதனால் இவங்க அந்த டைமில் பண்ணிக்கிறாங்க. இதுதானே விஷயமே தவிர மற்றபடி நாங்கள் பண்ணலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, அது சாமி குத்தமாயிடும், நாங்கள் வந்து கடவுளுடைய தலையிலிருந்து பிறந்தோம், நாங்கள் வந்து கொண்டாடலாம், அதெல்லாம் சும்மா கதை. அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு கடவுளும் அந்த மாதிரி பாரபட்சமாக இந்த மனிதருக்கு இப்படி இந்த மனிதருக்கு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சாஸ்திரங்களையும் வகுக்கப்படவில்லை. மனிதர்களாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை அமைச்சிக்கிறாங்க, அவ்வளவுதான். இது காலங்காலமாக மற்ற மனிதர்களை அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. எப்படி? சாமி அப்படின்ற பேரை வச்சு. இதுதான் அது உள்ள இருக்கக்கூடிய நம்முடைய த தமிழரின் அறிவியல் அதில் உள்ளடங்கி இருக்கு. இவ்வளோதான் விஷயம். ஆடி மாசத்துல கூழ் ஊத்துறதுக்கான முக்கியமான காரணம், அப்பொழுது அந்த தட்பவெட்ப நிலையில நோய்கள் பரவும். அம்மை நோயினால வந்து இறந்துட்டு இருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அம்மை நோய்க்கு அப்போ வந்துட்டு மெடிசன் கண்டுபிடிக்கப்படலை. அவங்களுக்கு தெரிஞ்ச மெடிசன் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணணும். அதற்கு என்ன பண்ணணும்? கம்பு கேழ்வரகுல அதி அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இந்த உணவு எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆனால் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஏழைங்கள்கிட்ட இருக்காது, வசதி படைத்த நபர்கள்ட்ட இருக்கும். அவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கு வாங்கி தரணும். அதுக்கு ஒரு விஷயத்தை அவங்க கையெடுக்கிறாங்க, கையில் எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சாமிக்கு கூழ் ஊற்றணும் அப்படின்ற ஒரு ஆன்மீகத்தை கொண்டு வராங்க. ஏன்னா அப்போ தான் மக்கள் வந்து உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா தான் செய்வாங்க. அவங்க பட்னியாக இருக்காங்க கொடுங்க அப்படின்னா யாரும் முன் வந்து க கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, ஒருவேளை சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் ஆடி மாதம் முழுவதும் ஒரு ஒரு திருவிழா நடக்கும். முருங்கைக்கீரை உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், வெங்காயம் அந்த மாதிரி இந்த மாதிரி சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த திருவிழா. மற்றபடி அதில் எந்த ஒரு ஆன்மீகமும் அதில் கிடையாது. கடவுள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுவாங்க. எல்லா மக்களுக்குமே இருக்கிறவங்க அப்போ கூழ் ஊற்ற ஆரம்பித்தாங்கன்னா இல்லாதவங்க அதை வாங்கி குடிப்பாங்க, சரிங்களா? அப்போ எல்லாருக்குமே அந்த உணவு கொண்டு போய் சேரணும். இப்போ நாளடைவில் எல்லாருக்கிட்டையுமே எல்லா பொருளும் இருக்குது, எல்லாருமே கூழ் ஊற்றுறாங்க இல்லையா? இப்போ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு அதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஏ, இது சாமிக்கு படைச்சது, இது கூழ் குடிக்கணும், அவ்வளோதான், சாமி கோச்சுக்கும், கண்ணை குத்திரும், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குடிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாதான், ஆன்மீகத்தின் மீது ஒரு பயத்தை உண்டு பண்ணாதான் நம்ம ஆட்கள் செய்வாங்க. அதுதான் காரணம். அதுதான் அறிவியல் அறிவியல் வந்து மறைக்கப்பட்டு ஆன்மீகம் மேலோங்கி இருப்பதற்கான காரணம் மனித நம்பிக்கை. ஆன்மீகத்தை சொன்னாதான் ஏற்றுக்கிறாங்க, வெறும் சயின்ஸை பற்றி பேசினா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் காரணம். இதுதான் ஆடி பெருக்கில் வந்துட்டு எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் பெருகும், நிறைய ஆகும் அப்படின்றது தான் அதுக்கு பொருள். அதனால தான் அந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குவாங்க, நல்ல விஷயங்களை செய்வாங்க, இதெல்லாம். ஆனால் முழுக்க முழுக்க அறிவியல் சொல்லக்கூடிய ஆடி பெருக்கு இதுதான். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிரயோஜனமாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.